வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகளுக்கும் விதைப்பு விவசாயிகளுக்குமான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அறுவடை விவசாயிகளுக்கானது முதல்ல ஏற்கனவே இருபத்தி ஏழாம் தேதிக்குள் அறுவடையை முடியுங்கள் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் நிறைய பேர் முடித்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில பேர் முதிராத காரணங்களால முடிக்காமல் இருக்கலாம். அதற்காக கவலைப்பட வேண்டாம். வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டது. ஆனால் வட இந்திய குளிரலை மிகுந்து வருகிற காரணத்தினால மழை மேகம் உற்பத்தியில வெப்பமான பகுதிகளில் மட்டுமே மழை மேகம் உற்பத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கையும் மழை மேகம் உற்பத்தி நடைபெற்று நேற்றைக்கு மழைப்பொழிவு கொடுத்தது. இன்றைக்கு அதிகாலையில கடலோர மாவட்டம் மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. இன்றைக்கு அதிகாலை கடலோர மாவட்டம் மழைப்பொழிவு தொடங்கி உள் மாவட்டங்கள் நோக்கி முன்னேறி வருகிறது. இது மதிய வேளையில வெப்பம் அதிகரித்ததும் வெயில் வந்து வெப்பம் அதிகரித்ததும் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்ற எல்லா மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவு உண்டு. டெல்டா மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்கள், தென்கடலோர தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகான்னு எல்லா இடத்துலையுமே மழைப்பொழிவு உண்டு. வெப்பம் உயர்ந்ததும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். நேற்றை விட கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கொடுக்கும். நாளை முப்பதாம் தேதி கிழக்கு காற்று வந்து இணைய இருக்கிறது. அதனால வட இந்திய குளிரலையோட குளிர் குறையும். இதனால மேக உற்பத்தி கூடும். நாளை காலையே மழை வந்துடும். அதாவது அதிகாலை பெய்யக்கூடிய மழை வந்து கடற்காற்று உள்ளே நுழைகிற காரணத்தினால கடல் நீ கடல் வெப்பம் கிடைக்கப்பெற்று அது மழை மேகத்தை உற்பத்தி உற்பத்தி செய்கிறது. அதற்கப்புறம் நாளையிலிருந்து கிழக்கு காற்று நீராவி காற்றை கொண்டு வரும் என்பதனால வட இந்திய குளிரோட சதவீதம் குறைந்து, குளிரோட சதவீதம் குறைந்து மழை மேகம் வந்து காலையே உற்பத்தி ஆயிடும். அதாவது வெயில் வந்த பிறகு உற்பத்தி ஆகும் என்பது காலையே உற்பத்தி ஆயிடும். நாளையிலிருந்து காலைக்கும் காலையிலும் மழை உண்டு, மதியமும் மழை உண்டு, மாலையும் மழை உண்டு, எந்த நேரமும் மழை உண்டு. விட்டு விட்டு அவ்வப்பொழுது இருந்து கொண்டிருக்கும் நாளையிலிருந்து. நாளைக்கும் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு உண்டு. கடலோர மாவட்டமும் மழை உண்டு. கடலோர மாவட்டங்களை விட உள்ளே போய் தான் பிக்கப் அதிகமாகும். ஏன்னா குளிர் அலை அதிகமாக வர்றதுனால இன்றைக்கும் நாளைக்கும் உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தான் மழைப்பொழிவு பரப்பில் கூடும், கூடியிருக்கும். தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்னா கேரளா வரைக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும்.
இப்படி மழைப்பொழிவானது படிப்படியாக அதிகரிக்கும். அறுவடை விவசாயிகளுக்கு இடைவெளி இருக்கிறது என்பதை சொல்லத்தான் இப்படி வந்துட்டே இருக்கேன். அடுத்தபடியாக முப்பத்தி ஓராம் தேதி கிழக்கு காற்று கூடுதலாக வரும். கிழக்கு காற்றலையில கூடுதல் வெப்ப நீராவி வரும். அது வடகிழக்கு காற்றையும் குளிர்காற்றையும் கொண்டு வந்து சம அளவிலே பரப்பிலே அதிகமாக்கி மழைப்பொழிவை கொடுக்கும். முப்பத்தி ஓராம் தேதி அது கடலோர மாவட்டங்கள் தொடங்கி கேரள எல்லையோரம், வங்க கடலோரம் தொடங்கி அரபிக் கடலோரம் வரைக்கும், மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தொடர்ச்சியா பெய்யாது. எந்தவித காற்றழுத்த தாழ்வு நிலையும் அடியில பக்கத்துல இல்லை. எல்லாமே கிழக்கு காற்று வடகிழக்கு காற்று தான். தொடர்ச்சியா மழை பெய்யாது, விட்டு விட்டு மழைப்பொழிவு இருக்கும். சில இடங்களிலே நீ இடைவெளிக்கு பிறகு மழைப்பொழிவு இருக்கும். அதாவது காலையில் ஒரு மழைனா மதியம் ஒரு மழை, மாலை ஒரு மழை, இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு மழை என்று இப்படி இருந்துகிட்டே இருக்கும் ஒரு மூணு நாளைக்கு. பெரும்பாலும் அடிக்கடி மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. ஒரு சில இடங்களில் அந்த மழைப்பொழிவு ஒரு முறை வந்து பெய்து விட்டு போனாலும் கவலைப்பட வேண்டாம். நல்ல மழைப்பொழிவு பெய்யும். ஒரு முறை பெய்தால் கூட நல்ல மழை பொழியும். இந்த மூன்று நாட்களுக்கு பெய்யக்கூடிய மழை ஒன்றாம் தேதியும் இரண்டாம் தேதியும் தீவிரம் குறைந்திருக்கும். காரணம் என்னன்னா, வங்கக்கடல்ல காற்று சுழற்சி உருவாக போகிறது. அதாவது கடலோட இணைந்த காற்று சுழற்சி. இதனால கிழக்கு காற்று வருகை என்பது தடை ஏற்படும். கிழக்கு காற்று வருகை தடை ஏற்படும். இதனால ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் தீவிரம் குறைந்து வட இந்திய குளிரலை வந்து வெப்பமான பகுதிகளில் மட்டும் பழையபடி மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த கிழக்கு காற்று கிழக்கு காற்று வந்தாலும் தெற்கிலிருந்து நிலநடுக்கோட்டு பகுதி காற்று வந்தாலும் மழைப்பொழிவு பரப்பில் கூடும். தெற்கிலிருந்தும் கிழக்கிலிருந்தும் மழைப்பொழிவு பரப்பு, அதாவது தெற்கிலிருந்தும் கிழக்கிலிருந்தும் காற்று வந்தால்தான் மழைப்பொழிவு பரப்பில் கூடும். தெற்கிலிருந்து வந்தால் அதிக நீராவியை கொண்டு வரும், வெப்ப நீராவியை அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கிலிருந்து வந்தாலும் மழைப்பொழிவை கொடுக்கும். வடகிழக்கிலிருந்து மட்டும் குளிரலை மட்டும் வந்தால், வட இந்திய குளிரலை மட்டும் வந்தால் அது வெப்பமான பகுதியில் மட்டுமே மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி நினைச்சிங்க. ஆக ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியும் அறுவடை விவசாயிகள் ஒரு இடைவெளி கிடைக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்யலாம். ஒன்றாம் தேதி மட்டும் செய்யலாம். ரெண்டாம் தேதி ஒரு பாதி நாள் கிடைக்கும். ஆனால் அந்த நாள்லையும் மழை இருக்கும், பரப்பில் குறைந்து இருக்கும். உங்கள் இடங்களுக்கு உங்கள் இடத்துல மழை இல்லைன்னா நீங்க அறுவடை செய்யலாம். அதுக்கு நீங்க தயாரா ஆயத்தத்தோட இருக்கணும். புரியுதுங்களா? அடுத்து மூன்றாம் தேதி காற்று சுழற்சி தாழ்வு நிலை உருவாகிடும். கடலோட இணைந்த காற்று சுழற்சி உருவாகி மூன்றாம் தேதி தமிழ்நாடு இலங்கை இடைப்பட்ட பகுதியை ஒட்டி வடகடலோரம் டெல்டா கடலோரத்தை ஒட்டி வரும். தாழ்வு நிலை புயல் அல்ல, புயல் அல்ல, தாழ்வு நிலை. கண்ணுக்கு தெரியாமல் நம்மை கடந்து போகக்கூடிய மழை தரும் ஒரு அமைப்பு. போவதும் தெரியாது வருவதும் தெரியாது, மழை தரும் அமைப்பு தாழ்வு நிலை. அந்த தாழ்வு நிலை நெருங்கி வந்து தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்கும். அப்பொழுது வட இந்திய குளிரலையும் வரும், கிழக்கு காற்றலையும் வரும், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியும் கொண்டு வந்து கொடுக்கும். நிறைய மழை பொழிவை கொடுக்கும். எப்போ? மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி எல்லா நாளுமே.
சார் என்ன சார் போயிட்டே இருக்கீங்கன்னா, அடுத்தடுத்த நிகழ்வுகள் சங்கிலி தொடர் போல அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும். அதுதான் நம்ம சொன்னோம். முதல் நிகழ்வு மூன்றாம் தேதி, அது அரபிக்கடல் போனோம்னா நான் ஏழாம் தேதி அரபிக்கடல் போகும். அடுத்த நிகழ்வு ஏழாம் தேதி வரும். இப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக வரும். ஒருவேளை அரபிக்கடல் போனதுக்கு அப்புறம் புதிய நிகழ்வு வர்றதுக்கு இடையில ஒரு அரை நாள் இடைவெளி கிடைக்கலாம். ஆகவே மழை பொழிவானது எல்லா நாளும் பெரும்பாலான நாட்கள், மழை இல்லாத நாட்கள் ஒரு ரெண்டு மாசத்துக்கு இல்லை, பெரிய அளவில் இல்லை. ஒன்றரை மாசத்துக்கு கண்டிப்பாக மழை இல்லாத நாட்கள் பெரும்பாலான நாட்கள் ரொம்ப குறைவு. இந்த ஒன்றாம் தேதி தெரியுது, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி தெரியுது, அதுவும் பரப்பில் குறைந்த மழை, அதில் அறுவடை பண்ணிடுங்க. விதைப்பு விவசாயிகள் நிறைய இடத்துல விதைச்சிட்டு நேற்றைக்கு உண்மையிலேங்க மண்டை வெடிக்குதுங்க. என்னோட நலனை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஏதாவது எனக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்கீங்களா? இல்லை நீங்கள் ஏதாவது எனக்கு வந்து ஏதாவது உதவி, நான் நான் உதவின்னு கேட்கல, பிச்சை எடுக்கிறதா ஆகிடும் உங்கள்கிட்ட போய் கேளுங்க. உங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். மழை இருபத்தி எட்டு இருபத்தொம்போது தான் தொடங்கணும்னு சொன்னேன். நான் ஒன்று இருபத்தி மூணாம் தேதி தொடங்கும், அப்போ தொடங்கும்னு நான் சொல்லவே இல்லை. அது சொன்னது வேறு ஆளுங்க, அரசு. சரி, நம்ம சொல்கிறது வானிலை ஆய்வு நிறுவனம், இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம். நான் அதையும் சொல்லலை, அவங்களையும் நான் சொல்லக்கூடாது, நான் சொல்லலை. எதுக்கு இதை சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வருதுன்னா, பருவமழை தொடங்கி பத்து நாளாவது இன்னும் மழை பெய்யல, இது ஒன்றும் பெய்யுற மாரி தெரியல, என்ன வானிலை அறிக்கை கொடுக்குறீங்க என்னட்ட? பருவமழை தொடங்கி பத்து நாளாவது இன்னும் பெய்யல, இது பெய்யும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, பெய்யும் பெய்யும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க என்னட்ட. அடுத்தது இன்னைக்கு காலையில் நடந்த விஷயத்தை கேளுங்க, மண்டே வெடிக்குது. நான் வானிலை அறிக்கை போறதுக்கு முன்னாடியே என் பேரை சொல்லி என் வாய்ஸ் மாலையே ரெக்கார்ட் பண்ணி ஒரு அறிக்கை போட்டிருக்காங்க யாரோ. அதை கேட்டு அதில் என்ன சொல்லியிருக்காங்களாம், அது பாருங்க, அதையும் கேட்டு போய் தப்பாக பரப்பிடாதீங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்களா, பருவமழை இப்போ இல்லை வடக்க போகுது அதுக்கு போகுதுன்னு யாரோ போட்டு கொலை போட்டிருக்காங்க. நான் சொன்னதை சொல்லி எனக்கு ஒருத்தர் போகணும் காலைல சண்டை. பெரியப்பட்டியிலிருந்து உடுமலைப்பேட்டை குடிமங்கலத்துக்கு அருகே இருக்கக்கூடிய குடிமங்கலம் பல்லடம் சாலைக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பெரியப்பட்டியிலேருந்து சண்டை. நான் வானிலை அறிக்கை போட்டேன்னா ஆறு மணிக்கு நான் போட்டதே இன்னைக்கு பல்வேறு க தொலைபேசி அழைப்புகளுக்கு இடையே ரொம்ப தாமதமாக இப்போ தான் போட்டிருக்கேன். பல்வேறு அழைப்புகளுக்கு இடையே சம பல்வேறு காலுக்கு இடையூறுக்கு இடையே இப்போ தான் போட்டிருக்கேன். எனக்கு முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே என்னோட அறிக்கையை என் பேரை சொல்லி நான் பேசுகிறதா பேசி யாரோ ஒருத்தர் அறிக்கை போட்டிருக்கிறதாவும் அதை கேட்டு எனக்கிட்ட ஃபோன் பண்ணியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, செல்வகுமாரோடது வானிலை அறிவியல், குரலை வச்சு கேட்காதீங்க. எவ்வளவோ பேர் உருவாக்கிட்டாங்க, புற்றீசல் போல கிளம்பிட்டாங்க. குரலை வச்சு கண்டுபிடிச்சிங்க. நான் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சொல்லிட்டு இருக்கேன். முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, முப்பத்தோரு வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. வானிலை அறிக்கையை வந்து ஆரம்பத்தில் நோட்டீஸ் போர்டாகவும் எஸ்எம்எஸ் ஆகவும் பல்வேறு வடிவங்களில் கொடுத்து இறுதியில் தான் வந்து இப்போ யூடியூப்புக்கு வந்திருக்கோம். மக்களுக்கு சென்றடைய வேண்டிய வழி இல்லாததுனால இதுக்கும் மாதத்துக்கு இருபத்தாயிரம் ரூபா செலவு பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
காலையில் என்னட்ட என்னமோ சம்பளத்துக்கு அழைச்சிருக்க மாதிரி என்கிட்ட சண்டை போடுறாங்க. நான் நேற்றுக்கு ஒரு அறிக்கை போட்டிருக்கேன், பொறுமையாக இருங்க, மழை பெய்ய போகுது, நிறைய பெய்ய போகுது, பொறுமை பொறுமைன்னு தேவையா எனக்கு? தயவு செய்து என்னை யாரும் வாழ்த்தாதீங்க, எனக்கு எந்த விருதும் கொடுக்காதீங்க. தயவு செய்து எந்த வித மனிதர்களை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், மனிதர்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டேங்க. மாற்றி மாற்றி பேசக்கூடியவங்க, எனக்கு எந்த வாழ்த்தும் வேண்டாம். தயவுசெய்து என்னை யாரும் பார்க்காதீங்க. விரைவிலே ஃபோன் நம்பரை மாத்திட்டு உங்களை விட்டு போயிடுறேன் போயிடுறேன். எனக்கு யாரோட வாழ்த்து எனக்கு தேவையில்லைங்க. மனிதனை வாழ விடுறதுக்கு இல்லாமல் சாகோட அடிக்கிறது தான் அதிகமான பேர் இருக்காங்க. பொறுமை இருபத்தி எட்டு இருபத்தொன்பது இருபத்தெட்டு இருபத்தொன்பதுன்னா இன்னைக்கு தான் இருபத்தொன்பது ஆயிருக்கு. என்ன அலாரங்களாக்கா டொர்னு அஞ்சரை மணிக்கு ஆச்சு, அஞ்சரை மணிக்கு டக்குன்னு மழை வர்றதுக்கு. அதுவும் நான் சொல்லிட்டே இருக்கோம். நேற்றுக்கு முழுக்க குளிர் அலை வருது, உள் மாவட்டங்களில் தான் பெய்யும், ஆங்காங்கே பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். இன்னைக்கு தான் கடலோரம் பெய்யும், அடுத்தடுத்த நாட்களில் தான் தீவிரமடையும். நாலாம் தேதி தான் தாழ்வு நிலை வருது, அதுதான் தொடர்ந்து மழை பெய்யும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆக புரிஞ்சுக்குங்க விதைப்பு விவசாயிகளே, உள்ளதை வருவதை தான் சொல்ல முடியும், உள்ளதை தான் சொல்ல முடியும். நானும் தெய்வம் அல்ல உருவாக்கி உங்களுக்கு அனுப்புறதுக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஆகவே தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. அறுவடை விவசாயிகளுக்கு சொல்லிட்டேன் ஏற்கனவே, ஒன்றாம் தேதி ஒரு லேசாக இடைவெளி கிடைக்க முடிஞ்சு அதில் அறுவடை செய்ய பாருங்க. அதுக்காக பச்சையாக பிடிச்சி அறுத்துறாதீங்க, இன்னொரு இடைவெளி கிடைக்குமான்னு பார்ப்போம். புரிஞ்சுக்குங்க முதல்ல, இன்னொரு இடைவெளி கிடைக்குமான்னு பார்ப்போம். உங்களுக்காக நல்லது செய்ய வந்திருக்கேன், உங்களுக்காக நல்லதுன்னு சொல்ல வந்திருக்கேன். தயவுசெய்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு தவறாக என்ன ட்ரீட் பண்ணாதீங்க. ஒன்றாம் தேதி ஒரு இடைவெளி அரை நாள் கிடைக்கலாம், ஒரு நாள் கிடைக்கலாம். இடைவெளி கிடைக்குமான்னு பாருங்க. உங்கள் இடத்துல அறுவடை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுவும் முதிர்ந்திருந்தால் பண்ணுங்க, அவசரப்பட்டு பச்சை பண்ண வேண்டாம். இன்னொரு நாள் இடைவெளி கிடைக்குமான்னு பார்ப்போம், அதில் அறுவடை பண்ணிக்கலாம். தீபாவளி நேரத்தில் ஒரு இடைவெளி கிடைக்கலாம், அது இப்போ சொல்ல முடியாது. நிகழ்வுகள் அடுத்தடுத்து இருக்குது தான் இப்போ உள்ள தெரியுது. அடுத்தபடியாக விவசாயிகளை, விதைப்பு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிறையா மழை இருக்குது. அதுதான் சொல்கிறேன், மழை வந்துட்டே இருக்குது, எல்லா இடத்துக்கும் பெய்ய தான் போகுது. அடுத்தடுத்த நாட்களில் பரவலாகும் பரவலாகும், பெய்யும் பெய்யும் பெய்யும். பொறுமை அவசியம், பொய்க்காது. இருபத்தெட்டு இருபத்தொன்பது தான் சொன்னேன். இன்னைக்கு ஒரு நாள் முடிஞ்சு ரெண்டாவது நாள் தான் வந்திருக்கு. இருபத்தெட்டாம் தேதி நேற்றுக்கே மழை நிறைய இடங்கள்ல பெஞ்சிருக்கு. இன்னைக்கு தான் பரவலாக போகுது, நாளைக்கு இன்னும் பரவலாகும், முப்பது முப்பத்தொன்னு தான் பரவலாகும்னு திரும்ப திரும்ப கத்திட்டு இருக்கேன்.